வணக்கம் அவர்கள். மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய்க்கு மேலே மண்டல குழு தலைவர்கள் ஊழல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போடுறதுக்கு தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சரி, வீடியோக்குள்ளார போகலாம். மதுரை மாநகராட்சியில் போலியாக பில் தயாரித்து மதுரை மாநகராட்சிக்கு சேர வேண்டிய 200 கோடி ரூபாய் பணத்தை மண்டல குழு தலைவர்கள் தங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்திட்டு இருக்காங்க. இந்த ஊழல் வெளிவந்த பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த 5 மண்டல குழு தலைவர்கள் உட்பட 7 பேர் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் 7 5 மண்டல குழு தலைவர்கள் உட்பட 7 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அதிலிருந்து ஊழல் நடந்தது அப்படிங்கிறது 100% உண்மையாக இருக்கிறது. எந்த அடிப்படையில் இந்த ஊழல் நடந்தது, எந்த தைரியத்தில் இந்த ஊழல் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாமே நீதிமன்றங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் இந்த ஊழல் நடந்திருக்கிறது. நீதிபதி ஐயா எப்படியும் தங்களை காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற தைரியத்தில் தான் இந்த ஊழல் அரசியல்வாதிகள் தைரியமாக ஊழல் பண்ணியிருக்காங்க, எதற்கும் பயப்படாமல். உதாரணத்திற்கு மதுரை மாநகராட்சியில் நடந்த ஊழல் 200 கோடி ரூபாய் ஊழல். அதில் ஒரு 25% 50 கோடி ரூபாயை ஜட்ஜையாக்க கொடுத்துட்டா ஜட்ஜையா இந்த 5 அரசியல்வாதிகளும் குற்றமற்றவர்னு சொல்லிட்டு வெகு சீக்கிரமாகவே தீர்ப்பளிக்கிறாரு. அப்படி இல்லைன்னா இந்த வழக்கு ஊழல் வழக்கு ஒரு 25-30 வருஷம் தொடர்ந்து நீதிமன்றத்தால் இழு இழு ஜவ்வு இழு இழுத்து 5 பேரும் செத்த பின்னாடி குற்றவாளிகள் அல்லது குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு தீர்ப்பு போடுவாங்க. அப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட அரசியல் குற்றவாளிகள் தொடர்ந்து ஊழலை தைரியமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சாட்சி இருக்கா, உதாரணம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, சமீபத்தில் டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதி வீட்டில் 100 கோடி ரூபாய் எரிந்தும் எரியாத நிலையில கண்டுபிடிக்கப்பட்டது. அதுதான் உதாரணம். இப்படிப்பட்ட ஊழல் அரசியல்வாதிகள் கொடுக்கிற பணம் தான் அந்த நீதிபதி வீட்டில் எரிந்தும் எரியாத நிலையில் பிடிக்கப்பட்டது. கடந்த இதற்கு உதாரணமாக ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் சொல்லலாம். ஒன்று இரண்டு உதாரணத்தை மட்டும் இப்ப பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொன்முடியின் ஊழல் வழக்கு விசாரிக்கப்பட்டு பொன்முடிக்கும் அவருடைய மனைவிக்கும் 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த சிறை தண்டனைக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்திற்கு அப்பீலுக்கு போனாங்க. அப்பீல் போன இடத்துல கன்விக்ஷனுக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கிறது. தடை விதிக்கக்கூடாதான்னு கேட்டால் தடை விதிக்கலாம், தப்பில்லை. ஆனால் என்னைக்கு விசாரிக்க போறீங்க, மறுபடியும் எப்ப விசாரிச்சு குற்றமற்றவரா குற்றமற்றவரா இல்லையா அப்படின்ட்டு தீர்ப்பு வழங்க போறீங்க. ஆண்டுக்கணக்கான ஆண்டுகளாக இந்த வழக்கு மறுபடியும் விசாரிக்காமல் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, KKS Ramachandran உள்பட 5 அமைச்சர்கள் தங்கள் மீதான ஊழல் புகாரை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதை போலவே உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போனாங்க. அதை ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்றம் வழக்கு ஆரம்ப கட்ட நிலையிலேயே விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு போட்டு பல வருஷம் ஆகுது. இன்னும் அது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அதாவது ஆரம்ப கட்ட பிரிலிமினரி என்கொயரிக்கே தடை போட்டிருக்காங்க. அந்த என்கொயரி அப்படிங்கிறதே ஒரு 5 வருஷம் 7 வருஷம் நடக்கும். அதன் பிறகு அந்த வழக்கு நீதிமன்றத்தில் ஒரு 15 வருஷம் நடக்கும். அதன் பிறகு தீர்ப்பு வழங்க ஒரு 5 வருஷம் ஆகும். ஒரு 20 வருஷம் நடக்க வேண்டிய வழக்கை ஆரம்ப கட்டத்திலேயே உச்ச நீதிமன்றம் விசாரிக்க கூடாது, ஊழல் வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றம் நீதிபதிகள் இருக்கிறது தான் இப்படிப்பட்ட ஊழல் அரசியல்வாதிகள் எந்த விதமான பயமும் இல்லாம தொடர்ந்து ஊழலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அதே பொன்முடியின் மீதான ஊழல் வழக்கை வேலூர் நீதிமன்றத்தை சேர்ந்த பெண் நீதிபதி தான் ஓய்வு பெறுவதற்கு 3 நாள் இருக்கிறப்ப இந்த வழக்கை கையில் எடுத்து 48 மணி நேரத்துல நூற்றுக்கணக்கான சாட்சிகளை விசாரிச்சு ஆயிரக்கணக்கான குற்றப்பத்திரிகை பக்கங்களை படிச்சு 48 மணி நேரத்தில் பொன்முடி குற்றமற்றவர் என்று விடுதலை செய்துவிட்டு அடுத்த 24 மணி நேரத்தில் தன்னுடைய ஓய்வு பெற்றுக்கொண்டு விடைபெற்று வீட்டுக்கு போயிட்டார். அப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் இருக்கிற தான் ஊழல் நடக்குது. அடுத்ததாக டாஸ்மாக்ல குறைந்தபட்சம் 50,000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. இந்த ஊழல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு சிபிஐ சொல்லியிருக்காரு. உள்துறை அமைச்சர் அவர்கள் வெளிப்படையாக பேசியிருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்திற்கு திமுக அப்பீலுக்கு போனாங்க. அப்பீலுக்கு போன இடத்துல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு இந்த வழக்கை விசாரிப்பதற்கு தடை விதித்தது மட்டுமல்லாம இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. எது ஊழல், ஒரு 50,000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. அந்த ஊழல் கூட்டாட்சிக்கு தத்துவத்திற்கு எதிரானது. அதனால இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அதே போலவே இந்த மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா அதே போலவே இந்த ஊழல் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானு சொல்லிட்டு தடை விதிச்சிருவாரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள். அதனாலதான் இந்த ஊழல் அரசியல்வாதிகள் எதற்கும் பயப்படாம தொடர்ந்து ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மதுரையில வரி வசூல் செய்ய வேண்டிய அதிகாரிகள் மண்டல குழு தலைவருடன் இணைந்து போலியாக பில் தயாரித்து, அதாவது மதுரையினுடைய மாநகராட்சிக்கு சேர வேண்டிய 200 கோடி ரூபாய் சொத்தை வரி வசூல் பண்ணி தங்களுடைய வங்கி கணக்கில் போட்டிருக்காங்க. அது தொடர்ந்து 4.5 வருஷமா நடந்து கொண்டிருக்கிறது. இதை தெரிந்து கொண்ட கடந்த கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் போராட்டம் நடத்தி இதை வெளியே கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம புதியதாக பதவிக்கு வந்த ஆணையர் அவர்கள் இதை முதல் முதல் கண்டுபிடிச்சு இந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்கிறாரு. அந்த அடிப்படையில இதை தெரிந்து கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவுல தங்களுடைய கட்சியை சேர்ந்த மண்டல குழு தலைவர்களை ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு தெரிந்து கொண்டு அவர்களை உடனடியாக ராஜினாமா செய்ய உத்தரவிட்டு ராஜினாமாவும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மொத்தம் 5 மண்டல குழு தலைவர்கள் உட்பட 7 பேர் தங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க. 5 மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி பில் கலெக்டர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்காங்க. இப்படி மதுரை மாநகராட்சியில் 100 மண்டலங்கள் இருக்கு. 100 மண்டலங்களையும் போலியாக பில் தயாரித்து 200 கோடி ரூபாய், குறைந்தபட்சம் 200 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி விசாரிப்பதற்காக மூத்த அமைச்சர் குழுக்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நியமித்திருக்கிறார். அந்த அமைச்சரவையில் KN Nehru, மூர்த்தி மற்றும் PTR Palanivel Thiagarajan 3 பேரும் மதுரைக்கு சென்று மதுரை மாநகராட்சி கட்டடத்தில் வச்சு விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த விசாரணை நடைபெறுவதே மதுரை மாநகராட்சியினுடைய மேயர் இந்திராணி அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மதுரை மாநகராட்சியுடைய மேயர் அவர்கள் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய ஆதரவாளர்னு சொல்லப்படுகிறது. அந்த மேயர் பதவியே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் வாங்கி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேயர் மீதும் ஊழல் புகார் இருக்கிறது. அதனால அவரை விசாரிக்கவில்லை. இந்த மூன்று மூத்த அமைச்சர்களும் ஒவ்வொரு மண்டல வாரியாக தலைவர்கள் அழைத்து தனித்தனியாக விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். விசாரணை முடிந்து வெளியே செல்லும் பொழுது அந்த அமைச்சர்களை சந்திக்க வேணும்னு சொல்லிட்டு மேயர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதற்கு அனுமதி கிடைக்கவில்லை. அவங்க மேயர் இருக்கிற பக்கத்தையே இந்த மூன்று அமைச்சர்களும் திரும்பி பார்க்கவில்லை. அடுத்ததாக மேயருடைய கணவர். மேயருடைய கணவர் மீது கடந்த காலத்துல கட்ட பஞ்சாயத்து, ஊழல் புகார், அடிதடி புகார்லாம் இருக்கிறதுனால அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே மேயர் இந்திராணியுடைய கணவர் நீக்கப்பட்டிருக்கின்றார். இப்படி 200 கோடி ரூபாய்க்கு மேல மதுரை மாநகராட்சியில போலியாக பில் தயாரித்து ஊழல் நடந்திருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் இதுதான் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திமுக மாடல் என்று எடுத்துக்கொள்வதுதான் மிக சரியாக இருக்கும். எப்படி இருந்தாலும் ஊழல் அரசியல்வாதிகள் நீதிபதிகளுக்கு பணத்தை கொடுத்து தப்பிக்கிறாங்க நிலை இருக்கிறதுனால தான் எந்த விதமான ஒரு சிறு அளவு பயம் கூட இல்லாம ஊழல் அரசியல்வாதிகள் தொடர்ந்து இதை போல ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.